பொங்கல் என்றாலே அது தமிழனுக்கு உகந்த நாள் என்றே சொல்லலாங்க. அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். அண்டு தமிழனுக்கு ஏற்ற ஒரு மாசான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாங்க. ஜான்வரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா இங்கிலாந்து இங்கிலாந்து வந்துட்டு ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் மற்றும் மூன்று ஒரு நாள் போட்டிகள் வந்துட்டு ஃபைட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த சூழலில் இந்திய டீம் டி டுவெண்ட்டி ஸ்குவாட் வந்துட்டு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க பிசிஐ. இதில் மிகப்பெரிய கான்ட்ரவர்சி, ருத்து இல்லை, டி நடராஜன் இல்லை, சேம் டைம் பார்த்தீங்கன்னா சிவம் டூபே இல்லை. இதெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய ஷாக்கிங். ஜூரல் தேவையா, அதே மாதிரி அபிஷேக் சர்மா தேவையா? இவங்களுக்கு பின்னாடி வந்தவங்க ருத்துல இருந்து, சிவம் டூபேலேருந்து, டி நடராஜன்லேருந்து ஹர்ஷித் ராணா இந்த பிஜிடி டெஸ்ட் சீரீஸில் அடித்து தும்சம் பண்ணிட்டாங்க. ஓகேவா, விக்கெட்டே எடுக்கலைங்க. சராசரி ரெண்டு விக்கெட் தான் எடுத்திருந்தாரு. ஆனால் T Natarajan Australia test debut பண்ணும்போது ஒரு ஆறு விக்கெட் எடுத்திருந்தாரு. அண்ட் டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் ஒரு நாலு விக்கெட் எடுத்திருந்தார். ஓவரால் டென் விக்கெட் எடுத்திருந்தாருங்க. Same time left hand seamer எந்த ஃபார்மெட்டாக இருந்தாலும் சரிங்க, அந்த பாகிஸ்தான் வீரர் முகமது அமீர் ஃபாஸ்ட் பவுலர் இருக்கார் இல்லையா, அவரே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, டி நாட்டி என்னையா தவறு பண்ணார், எங்கள் டீம்லாம் இருந்தால் அவருக்கு டேரெக்டாக பிளேயிங் லெவனில் பாகிஸ்தானில் வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லியிருக்காரு. காரணம் என்னென்னா, ஆக்கர் போடுறது ஒரு மிகப்பெரிய கடினம். ஒரு பவுலராக நான் சொல்கிறேன், ரொம்ப கடினம். யா, குறிப்பாக லெஃப்ட் ஹேண்ட் சீமர் ஆக்கர் போட்டால் அது மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. பேட்ஸ்மேன்களுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, நிலை குலைந்து விடுவார்கள். இந்த மாதிரி பவுலர் இல்லாது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது என்றும் முகமது அமீரே மென்ஷன் பண்ணியிருந்தார். இவங்க சொன்னதெல்லாம் பிசிஐ காதுக்கு கேட்டுருச்சா இல்லை கடவுள் காதுக்கு கேட்டுருச்சு என்றே சொல்லலாங்க. பிசிஐ காதில் விழுகலை, ஆனால் கடவுள் காதில் வந்துட்டு விழுந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, அதாவது இந்தியா இங்கிலாந்து டி டுவெண்ட்டி பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு, வார்ம் அப் பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இந்திய கண்டிஷனை இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் புரிஞ்சுக்கிற, அதே மாதிரி முகமது சமி வந்துட்டு இன்ஜூர்லேருந்து வந்திருக்கார் இல்லையா, இந்திய பிளேயர்களுக்கும் கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கிற. ஓகேவா, இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் இவர் ஹர்ஷித் ராணா மூணு ஓவர் போட்டாருங்க. மூணு ஓவரில் வந்துட்டு முப்பத்தி எட்டு ரன் அடிச்சிருந்தாங்க. விக்கெட் விக்கெட்டே எடுக்கலை ஹர்ஷித் ராணா. எந்த லட்சணத்தில் தேர்வு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. சால்டு வந்துட்டு பிரிச்சு விட்டார் என்றே சொல்லலாம். சக்கையாக பிழிஞ்சிட்டாருங்க ஹர்ஷித் ராணாவை. இந்த ஒரியில் வந்துட்டு வேகமாக வந்து போடுறேன்னு சொல்லிட்டு ஸ்லிப்பாகி விழுந்துட்டார். அந்த கிரீஸில் வந்து பந்து வீச வீசும்போது இன்ஜுரி ஆயிருக்கு. ஓகேவா, அதாவது மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருக்குங்க. உடனே வந்துட்டு பிசியோதெரப்பி சிகிச்சை கொடுத்தாங்க. ஆனாலும் அவரால் காலை ஊனவே முடியலை நிலத்தில். ஓகேவா, கொண்டு போயிருக்காங்க. தற்போது வந்து அப்டேட் என்னென்னா, அவருக்கு ஸ்கேன் செய்யப்பட்டதில் மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருக்கு, இந்த தொடர் விளையாட முடியாது என்றும் சில முக்கியமான செய்தி வந்திருக்கு. பட்டு பிசிஐ ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அண்ட் சூரியகுமார் யாதவும் என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஹர்ஷித் ராணாவுக்கு பதிலாக ஒரு டி நடராஜன் உள்ள வர்றது பெட்டராக இருக்கும்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்தவரை ஆக்கர் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபியும் என்ன சொல்கிறது, யூஏ கண்டிஷன் பாகிஸ்தான் கண்டிஷனில் தான் நடைபெற உள்ளது. இது ரெண்டுமே ஏறத்தாழ இந்திய கண்டிஷனாக தான் இருக்கும். இங்கே சிறப்பாக பந்து போட்டிருக்காரு T Natarajan. Left hand seamer வேறு.
அடுத்த பும்ராவாக அவரை மேம்படுத்துங்க அப்படின்னு பும்ராவே மென்ஷன் பண்ணியிருந்தார். ஓகேவா? இந்த சூழலில் இவங்க விமர்சனங்கள்லாம் எடுத்துக்கொண்டு இவர் ஹர்ஷித் ராணாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவர் டி நடராஜன் இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ் விளையாட போகிறார் என்றும் நம்ம தமிழ் திருநாள் பொங்கல் செலிப்ரேஷனில் தமிழனுக்கு ஒரு செலிப்ரேட்டான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாங்க.